அகம் அழியவில்லை உனக்கு. உன்னை அழித்திருந்தால் என் அகமும் அழிந்திருக்கும். அல்லது எட்டப்பா தொண்டைமானும் எங்களிடையே பிறவாமல் இருந்திருந்தாலும் உனக்காவது அகம் உண்டாகாமல் இருந்திருக்கும். நல்லவர்களை திட்டாதே. இன்னும் ஏன் பயப்படுகிறாய்? உண்மையை கூறு, நாய்களை திட்டாதே என்று.
துரை அவர்களே, நன்றி உள்ளது நாய் ஒன்றுதான், அதுவும் நமக்கு பெருமைதான்.
இருந்தாலும் இவன் யார் அதை சொல்ல?
அதுவும் சரி, அடக்கியாளும் உங்களை சொல்ல அடிப்பட்ட இவனுக்கு என்ன உரிமை இருக்கிறது?
ஏ எட்டப்பா, ஈழச்சொல் பேசாதே, நாவை எடுத்தெறி. வாழ விரும்பினாய், வள்ளலை அழித்தாய், இனி நீ வாழ்ந்து கொள். வீரம் விலையேற்றச் சென்றாய், வீரரை வழங்கினாய், வேண்டுவதை வாங்கிக் கொள். கூலி கேட்டாய், கும்பிட்டாய், கோழையானாய், கூலியை பெற்றுக்கொள். ஆனால் அந்நியன் உன்னை போற்ற வேண்டும், அது உனக்கு இனிக்க வேண்டும் என்று மட்டும் எண்ணாதே. நீ காட்டிக் கொடுத்தாய், நான் காட்டிக் கொடுக்கப்பட்டேன். நாம் இருவரும் இதே மண்ணில் விளைந்தவர்கள் தான். உன்னை கேடு சூழினும் ரத்தத்தில் ஈழச்சத்து எங்கோ ஒன்றிதான் இருக்கும். ஆதலின் நம்மிடையே என் பேச்சுக்குத்தான் இடம் உண்டு. ஏற்பது உனக்கு இழிவன்று, காரணம் உரிமை கொண்டு. ஆனால் அவனோ நேற்று வந்தான், இன்று இருப்பான், நாளை போவான் என்ற எல்லைக்கு இனக்களத்துக்கு உட்பட்டவன், எம்மிலும் நம்மோடு ஒவ்வாதவன். அவன் கத்தி வார்த்தும் கலங்காதே, ஆனால் அவன் சொல் கேட்டு மட்டும் வாழாதே. நான் கூறுவது உனக்கு மட்டுமல்ல, எங்களோடு சிங்கங்களாய் பிறந்து இன்று குரங்குகளாய் கூடி நிற்கும் இதோ அத்தனை ஈழர்களுக்கும் மானமற்ற மடையர்களுக்கும் கூறுகிறேன். சீ, கூறுவதென்ன? பூ காரி உமிழ்கிறேன். எப்படி கேட்டீங்களா? இது போலதாங்க, சிம்பிள் தான். எனக்கு பேசவே வராது, எனக்கு பயம். நாலு பேருக்கு முன்னாடி பேச சொன்னாலே, மைக்கு பிடிச்சாலே எனக்கு கை கால்லாம் நடுங்கும். அது எல்லாமே எல்லாருக்கும் இருக்கிறது தான். எல்லாரும் மாதிரி இருக்க போறீங்களா, இல்ல உங்களை தனித்துவமா காட்டிக்கிட்டு இந்த உலகத்துக்கு நீங்க யார் அப்படிங்கிறத காட்ட போறீங்களா? யாருமே பிறக்கிறப்பவே அத்தனை திறமைகளோடும் பிறக்கிறது இல்லை. பிறந்த பிறகு திறமையை வளர்த்துக் கொள்பவர்கள் சாதனையாளர்களாக மாறுறாங்க. நீங்க சாதாரணமானவரா இருக்க போறீங்களா, சாதனையாளரா மாற போறீங்களா? எஸ், நீங்க சொல்றது எனக்கு கேக்குது. சாதனையாளராக ஆக விரும்பினால் என்னுடைய நம்பருக்கு ஃபோன் பண்ணி பேசுங்க, கிளாஸ்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. டப்பிங் துறையில உங்களை மெருகேற்றி கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. வாழ்த்துக்கள்.